ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். October Matha Rasipalan 2025. ஜோதிட சாஸ்திரத்தின்படி அக்டோபர் மாதத்தில் பல கிரகங்கள் தங்களின் ராசி மற்றும் நட்சத்திரத்தை மாற்றப் போகின்றன. இந்த கிரக மாற்றங்கள் சில ராசிக்காரர்களுக்கு சாதகமான பலன்களையும் சில ராசிக்காரர்களுக்கு எதிர்மறையான பலன்களையும் ஏற்படுத்தப் போகிறது. சுக்கிரன், புதன் மற்றும் செவ்வாய் போன்ற பல சக்தி வாய்ந்த கிரகங்கள் தங்களின் நிலையை அக்டோபர் மாதத்தில் மாற்றுகின்றன. 2025ஆம் ஆண்டின் அக்டோபர் மாதத்தில் நுழைய உள்ளோம். அக்டோபர் மாதம் சற்று சிறப்பானது. ஏனெனில் இந்த மாதத்தில் பல முக்கியமான கிரகங்களின் நிலைகள் மாற்றங்கள் ஏற்பட்டுள்ளன. இதன் தாக்கம் அனைத்து ராசிக்காரர்களின் வாழ்க்கையிலும் காணப்படும். ஜோதிடத்தின்படி அக்டோபர் மாதத்தில் பல கிரகங்கள் தங்களின் ராசி மற்றும் நட்சத்திரத்தை மாற்றுகின்றன. அதில் கிரகங்களின் இளவரசனாக கருதப்படும் புதன் அக்டோபர் மாதத்தில் 2 முறை ராசியை மாற்ற உள்ளார். முதலாவதாக அக்டோபர் 3ஆம் தேதி துலாம் ராசிக்கும் அக்டோபர் 25ஆம் தேதி விருச்சிக ராசிக்கும் செல்ல உள்ளார். அதைத் தொடர்ந்து அசுரர்களின் குருவாக கருதப்படும் சுக்கிரன் அக்டோபர் 9ஆம் தேதி கன்னி ராசிக்கும், கிரகங்களின் தலைவனாக கருதப்படும் சூரியன் அக்டோபர் 17ஆம் தேதி துலாம் ராசிக்கும், கிரகங்களின் தளபதியாக கருதப்படும் செவ்வாய் அக்டோபர் 27ஆம் தேதி விருச்சிக ராசிக்கும் செல்ல உள்ளார். முக்கியமாக அக்டோபர் 18ஆம் தேதி குரு பகவான் கடக ராசிக்கும் செல்ல உள்ளார். இப்படி கிரகங்களின் நிலைகளில் ஏற்படும் மாற்றங்களினால் மேசம் முதல் மீனராசி வரையிலான அனைத்து ராசிகளின் வாழ்விலும் காணப்பட்டாலும் சிறப்பான பலன்களை ஒரு சில ராசிக்காரர்களுக்கு மிகவும் சிறப்பான பலன்களை பெற உள்ளனர். இப்போது 2025 அக்டோபரில் நடக்கப் போகும் கிரகங்களின் பெயர்ச்சிகளால் அதிர்ஷ்டம் பெறும் ராசிக்காரர்கள் யார் என்பதை இந்த பதிவில் காணலாம். துலாம் ராசி. அக்டோபர் மாதம் துலாம் ராசிக்காரர்களுக்கு கலவையான அல்லது சராசரியான பலன்களை தரக்கூடும். இந்த மாதம் அக்டோபர் 17 வரை சூரியன் உங்களின் 12வது வீட்டில் பெயர்ச்சிக்கிறார். இது சாதகமான சூழ்நிலையாக இருக்காது. அதே நேரத்தில் அக்டோபர் 27க்கு பிறகு சூரியன் உங்கள் முதல் வீட்டில் இருக்கும். செவ்வாய் பெயர்ச்சி இந்த மாதம் அக்டோபர் 27 வரை உங்கள் முதல் வீட்டிலும் அதன் பிறகு இரண்டாவது வீட்டிலும் இருக்கும். செவ்வாய் கிரகத்தின் இரண்டு பெயர்ச்சிகளும் நல்லதாக கருதப்படாது. செவ்வாய் அக்டோபர் 27க்கு பிறகு ஒப்பீட்டளவில் சிறந்த முடிவுகளை தர முடியும். ஏனெனில் இந்த நேரத்தில் செவ்வாய் அதன் சொந்த ராசியில் இருக்கும். புதன் பெயர்ச்சி உங்கள் 12வது வீட்டில் மாத தொடக்கத்தில் இருந்து அக்டோபர் 3 வரை இருக்கும். அக்டோபர் 3 முதல் அக்டோபர் 24 வரை உங்கள் முதல் வீட்டில் இருக்கும். அக்டோபர் 24க்கு பிறகு புதனின் பெயர்ச்சி உங்கள் இரண்டாவது வீட்டில் இருக்கும். அக்டோபர் 24க்கு பிறகு புதன் நல்ல பலன்களை எதிர்பார்க்கலாம். ஆனால் அதன் பிறகு அதற்கு முன் புதன் அனுகூலத்தை அளிக்க முடியாமல் போய்விடும். மாதத்தின் முதல் பகுதியில் குரு பெயர்ச்சி உங்கள் அதிர்ஷ்ட வீட்டில் இருக்கும். உங்களுக்கு சாதகமான பலன்களை தரும். குரு 10ஆம் வீட்டில் இருக்கும். ஆனால் உயர்ந்த நிலையில் சாதகமான முடிவுகளை தர முடியும். சுக்கிரன் அக்டோபர் 9 வரை உங்கள் லாப வீட்டிலும் அதன் பிறகு 12வது வீட்டிலும் நீடிக்கிறார். அத்தகைய சூழ்நிலையில் சூரியன் உங்களுக்கு சாதகமான பலன்களை தர முடியும். சனியின் பெயர்ச்சி இந்த மாதம் வக்ர நிலையில் இருக்கும். ஆனால் 6ஆம் வீட்டில் இருப்பதால் பல விஷயங்களில் நல்ல பலன்களை தரும். ராகு கிரகத்தின் பெயர்ச்சி 5வது வீட்டில் கும்பத்தில் குரு நட்சத்திரத்தில் இருக்கும். 5வது வீட்டில் ராகுவின் பெயர்ச்சி நல்லதாக கருதப்படாவிட்டாலும் குரு ராசியில் இருப்பதால் ராகு சில சமயங்களில் நல்ல பலன்களை தரலாம். லாப வீட்டில் சிம்ம ராசியில் சுக்கிரன், ராசியில் கேதுவின் பெயர்ச்சி இருக்கும். எனவே கேது பொதுவாக உங்களுக்கு சாதகமான பலன்களை தரலாம். அக்டோபர் மாதம் பல பல சமயங்களில் மிக சிறந்த பலன்களை தரக்கூடும் மற்றும் சில சமயங்களில் பலவீனமான பலன்களையும் தரக்கூடும். தேவையில்லா டென்ஷன் மற்றும் ஒற்றை தலைவலி காணப்படும். உழைப்புக்கேற்ற ஊதியம் உண்டு. புதிய தொழில் தொடங்கும் வாய்ப்புகள் உள்ளது. இல்லறத்தில் நிதானம் தேவை. புரிந்து நடந்து கொள்ள வேண்டும். குடும்பத்தில் குழப்பங்கள் நிறைந்த மாதமாக இருக்கும். சில இடங்களில் பிரச்சனைகள் முடிவுக்கு வரலாம். லாபத்திற்கான முயற்சிகளை சமயோசிதமாக எடுக்க வேண்டும். வருமானம் மகிழ்ச்சி அளிக்கும். புதிய ஒப்பந்தம் லாபகரமாக இருக்கும். கோபம் அதிகம் வரும். தியானம் மற்றும் மௌனம் சிறந்தது. புத்திர பாக்கியத்திற்காக எடுக்கும் முயற்சிகள் வெற்றியை அளிக்கும். திருமண பேச்சுவார்த்தை மகிழ்ச்சி அளிக்கும். வெளியூர் வரன் அமையும். வாழ்க்கை துணையுடன் அனுசரித்து நடந்து கொள்ளுங்கள். ஆலயம் சென்று வருவது தந்தை வழியில் அனுகூலம் உண்டு. சொந்தங்கள் மீண்டும் இணையும். சொந்த தொழில் முயற்சி மூலம் வெற்றி கிட்டும். கடன் நிவர்த்தி உண்டு. திடீர் வெளியூர் பயணம் உண்டு. சிலருக்கு தேவையில்லாத அலைச்சல் இருக்கும். பரிகாரம்: அன்பளிப்பாக இருந்தாலும் எதையும் இலவசமாக ஏற்றுக்கொள்ளாதீர்கள். லக்ஷ்மி நரசிம்மருக்கு தீபம் ஏற்றி வழிபடுவதன் மூலம் வாழ்க்கை பிரகாசிக்கும். மேலும் இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.